நேற்றைய தினம் கிழக்கு மண்டலத்தில் நடைபெற்ற சிறப்பு மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் வழங்கப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு தற்போது 15 பேருக்கான ஆணை உடனடியாக வழங்கப்படுகிறது.
மாவட்டத்துக்கு சென்று நேரடியாக மக்களிடையே வந்து மனுக்களை வாங்கி அதுக்கு 1 அல்லது 2 நாட்களில் தீர்வு கொடுக்கணுன்றது நம்ம மாண்புமிகு மேயர் அவர்களுடைய அறிவுறுத்தலாக இருந்துட்டு வருது. தொடர்ந்து இது மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. பல மாதமாக அலைஞ்சோம், 2-3 வருஷமாக அலைஞ்சோம், நமக்கு இப்போ வாங்க முடியல. இப்போ உடனடியாக செஞ்சு கொடுக்குறது வந்து சந்தோஷமாக இருக்குன்னு நிறையா ஃபீட்பேக் வந்ததுனால இதை தொடர்ந்து நம்ம வந்து ஒரு ஒரு மண்டலத்துலையும் செஞ்சிட்ருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து போன வாரம் ஈஸ்ட் ஜோனில் இது வரைக்கும் 4 தடவை நடந்திருக்கா, 3 தடவை நடந்திருக்கா, மூணாவது தடவை நடந்து அதில் வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் 3 தடவை நடந்ததில் 228 மனுக்கள் பெறப்பட்டு அதில் 189 மனுக்களுக்கு வந்து தீர்வு அளிக்கப்பட்டிருக்கு.
நேற்றோட மூணாவது
39 மனுக்கள் நிலுவையில் இருக்குது. அதையும் வந்து விரைவில் முடிக்க வந்து அலுவலர்களுக்கு வந்து அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. இது வந்து தொடர்ந்து நடைபெறும். மக்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அந்த வார்டில் நடக்கும்போது கண்டிப்பாக அங்கே போய் கலந்துக்கிட்டு அவங்களுடைய குறைகளை சரி செஞ்சுக்கணும்னு மாநகராட்சி சார்பாக கேட்டுக்கிறேன். நன்றி.
இங்கே வந்திருக்கேன். அதாவது மாநகராட்சி சேவையில் இன்றைக்கி ஆர்டருக்கு வந்திருக்கோம் பணியாளர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முன்னிலை வைத்திருக்கும் ஆணையர் அவர்களே, துணையாளர் மற்றும் மாநகராட்சி பணியாளர், பத்திரிகையாளர் நண்பர், உங்களுக்கு நல்லாவே தெரியும். வாரம் வாரம் மக்களை சந்தித்து குறைகள் நிறையா எல்லாம் நிறைவேற்றினாலும் இது வரைக்கும் 228இல் சார் சொன்ன மாதிரி 189 முடிச்சாச்சு. நேற்று மொத்தம் 53 பார்த்துக்கோங்க. இன்றைக்கி இப்போ 19 ஆர்டர் கொடுக்கும், 34 பெண்டிங்கு, அது சேர்த்தா 34 வருது ஒரு மண்டலத்தில். இது ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. முதலமைச்சர் உத்தரவுக்கு இணங்க மக்களின், அதாவது மக்களுடன் முதல்வருங்கிற திட்டம் போன டிசம்பரில் ஆரம்பிச்சுது நம்ம மாநகராட்சியில். அந்த நகர்ப்புறத்துலையும் இருக்குது. அந்த நேரத்தில் மழைன்னொன்னா சரியாக ரீச் ஆகலை. அது படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு இருந்தோன்னா நம்ம ஏற்கனவே நம்ம உள்ளாட்சி வாய்ப்பு கொடுத்து 2 ஆணையாளர் வந்தாலும் மூணாவது ஆணையாளர் சார் வந்திருக்காங்க. ஒரு திட்டம் புதுமையாக நிறைய கிரீவன்ஸ் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருந்தது. ஆன்லைனில் வரும், நேரடியாக போய் சந்திப்போம் தான். 15 வார்டுக்கு போட்டால் கொஞ்சம் வேலைப்பாடுது ஈஸியாக இருக்கணுன்று நல்லா போயிட்டுருக்கு. இந்த திட்டம் தொடர்ந்து நடக்கும். இப்போ பொதுமக்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரிவித்துக்கிறது தான், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். பத்திரிகையாளர் மூலமாக நம்ம போன மழையில் 100 வருஷம் இருந்த பெஞ்ச மழை பெஞ்சது, 4 நாளில் வடிஞ்சது. முதலமைச்சர் உத்தரவு, முதலமைச்சர் வந்தாங்க. எல்லா துறை அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர்லேருந்து எல்லா அமைச்சர், நம்ம எம்பி மேடம் உள்ளிட்ட அனைத்து பணியாளர் மாநகராட்சி தமிழ்நாட்டிலேருந்து நிறைய இடத்துல வந்தாங்க. செக்ரட்டரி, கவர்மெண்ட் செக்ரட்டரிஸ் எல்லாம் வந்தாங்க. உடனே வடித்தோம். இந்த ஆட்டம் அந்த பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஓயாமல் ஆன்லைன் மீட்டிங் இருக்கட்டும் சார் ஆணையர் அவர்களுக்கு வலியுறுத்தப்பட்டு உள்ளது. அதனை தொடர்ந்து நிறைய புதியதாக வழித்தடம் ஏற்பட்டாலும் கடந்த முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3ஆம் வார்டு, 4ஆம் வார்டு, 5ஆம் வார்டு, 7ஆம் வார்டு இந்த பகுதியிலலாம் வந்து ட்ரெயின் வேலை ஆரம்பிச்சு முடியாதனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆச்சு எடுத்து விட்றதுக்கு. ஏபிசி காலேஜ் பின்னாடி எல்லாம் இப்போ அந்த பணியெல்லாம் முடிச்சிட்டோம். நம்ம ஏரியாவில் பருவமழை எப்போ வரும்னா அக்டோபர் 15க்கு மேலே தான் வரும். அதை சரி பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் முடிச்சாச்சு. இந்த ஆட்டம் அந்த பகுதியிலும் தன்னாலாக தண்ணி போயிடும். அது எல்லாமே கண்காணிப்பு. அது போக ட்ரெயின் கிளீனிங் கிட்டத்தட்ட 4 மண்டலமாக நம்ம பிரிச்சிருக்கோம். நம்ம மாநகராட்சி பிரிக்கப்பட்ட இடம். அந்த 4 மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ட்ரெயின் கிளீனிங் கடை போட்டிருக்கோம். அந்த இடத்துல எல்லாம் டெய்லி காலையில் இன்ஸ்பெக்ஷன் அங்கே தான் நடக்குது. எல்லா இடத்துலையும் பிளாஸ்டிக் பாட்டில், பாயாச கப்பு, இந்த கேரி பேக் தான் இருக்குது. அதான் திருப்பியும் நான் சொல்கிறேன், அதை அறவே நீங்கள் தவிர்த்தா மட்டும்தான் இந்த தொந்தரவு இல்லாமல் போகும். நம்ம வந்து சுகாதாரமாக வாழ முடியும். செடி நிறைய வளர்க்கணும் ஒரு அந்த கிரீவன்ஸும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் அதை நம்ம சரி பண்ணணும். இந்த வெள்ளத்துக்கு பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கு தகுந்த வேலையை மாநகராட்சி சிறப்பாக செய்திருக்கின்ற தெரிவித்துக் கொண்டு இப்போது அனைவருக்கும் பணி ஆணை வழங்கப்படுகிறது. நன்றிங்க.
ஏஆர்ஓ வாங்க,
ஒரு ஆள் அங்கிட்டு போயிருங்க. சரி, இந்த பக்கம் இந்த பக்கம்
ஏஆர்ஓ பிசிலாம் வாங்க
வாங்க. அங்கே கணேசன் அங்கே போங்க.
அடுத்த பேர்
கணேசன்,
சார். நீங்கள்
கொடுங்க, நீங்கள் கொடுங்க. அடுத்த
என் கணேஷ்,
சரி,
நன்றி.
இந்தாங்க, வாழ்த்துக்கள்.
இங்கே பாருங்க. நன்றி நன்றி
மணிகண்டன்,
சரி சரி.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்.
நன்றி
அவங்க என்ன மாற்றிருக்காங்க?
சார் தானம் யாரோ இடம் கொடுத்துருக்காங்க சார்.
தானம் கொடுத்துருக்கீங்களோ? சரி, வாழ்த்துக்கள்.
நன்றி
சகாய மேற்கோள்
இந்தாங்க, வாழ்த்துக்கள்.
மல்லிகா ராமகிருஷ்ணன்,
நன்றி
ரெனி,
சரி,
நன்றி.
புது எம்எல் சார்.
ஆமாம், தூரம் போ. நீங்களே வந்துட்டீங்களா? நடக்க முடியாமல் நடந்து வந்தாங்க சார்.
பிரபு அம்மாள், பிரபு
வேற உங்கள் பிள்ளைங்க இல்லையா?
பிள்ளைகள் இருக்குய்யா, அதுகெல்லாம் வேலைக்கு போயிருதுக.
சரி சரி, பார்த்துட்டு போங்க. சரி, நன்றி. சரி, ஆ ஆ
நன்றிய்யா.
பிரபு அம்மாள்
இந்தாப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ சரி, பிடிச்சுக்கோங்க சார். சரி,
நட்டா.
வழி போகிற குறைஞ்சிட்டாங்க உங்களுக்கு. சரி, ஆ சரி,
இங்க பாருங்க. வந்து பார்த்தாங்களா?
அந்த ஃபீல்டுக்கு போயிருப்பாங்க.
நேரில் வந்தாங்களா?
அவங்க அதில் எழுதியே காட்டியிருந்தாங்க, 80 சேருன்னே போட்டிருந்தது.
சரி.
அதான் நான். சரி, நன்றி.